புதுசாக ஒரு சீரியல், அதுவும் எடுத்த உடனே கட கட கடன்னு சொல்லிட்டு மேலே டிஆர்பியில் வர்றது, அதே சமயத்தில் மக்களுக்கு மத்தியில் நல்ல பேர் வாங்குறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன் அப்படின்னா புது சீரியலை அவ்வளோ சீக்கிரம் மக்கள் பார்க்க அவ்வளோ விரும்புறதில்லை. பழைய சீரியல் மோசமாக இருந்தாலும் பழக்கத்துக்காகவாச்சும் பார்ப்போம், அந்த கதாபாத்திரங்கள்லாம் எனக்கு தெரியுங்க, பழகின ஆட்கள் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுனால தான் சில சீரியல்லாம் வந்து எப்பயோ முடிஞ்சிருக்க வேண்டியது இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது Ayyanar Thunai நிஜமாவே வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்து ஒரு 3 வாரம் தான் கிட்டத்தட்ட, அதுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா ஹாட் ஸ்டாரில் டாப் 5 சீரியல்ஸ்குள்ளே வந்தாச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து டிஆர்பிலையுமே வந்து ஆல்மோஸ்ட் டாப் 5 to 6க்குள்ளே வந்துட்டாங்க இப்போ. ஸோ இந்த மாதிரி வந்து கட கட கடன் வரதுக்கான முக்கியமான காரணம் இங்கே இருக்க கதாபாத்திரங்கள் நல்லா இருக்குது, கதை போகிற விதம் நல்லா இருக்குது, அந்த 4 பசங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஒற்றுமை நல்லா இருக்குது, அவங்க அப்பாவுமே நல்லவர் தான், ஆனால் அதை அவங்க புரிஞ்சிக்கல, அவங்க அம்மாவோட மரணமாக அவங்கள மாற்றிருக்கு, அந்த குடும்பத்தையே மாற்றிருக்குங்கிறதெல்லாம் புரிஞ்சிக்க முடியுது. இதுக்கு நடுவில் வந்து இந்த பக்கம் நிலாவோட ஃபேமிலி, அவங்க வந்து எவ்வளோ பணம் இருந்தாலும் வந்து சந்தோஷங்கிறது பணம் கொடுக்கறது மட்டும் கிடையாது. இவங்களுக்கு வந்து அவங்க ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கையை வாழ முடியல, அதை புரிஞ்சிக்காத ஒரு ஆள் தலையில் போய் இவங்களை கட்டிட்டு அவ்வளோ நம்ம கடமை முடிஞ்சிச்சு நடந்துக்கணும் அப்படின்னு தான் வந்து அந்த மனோகர், அதாவது வந்து நிலாவோட அப்பா அம்மா எல்லாம் நடந்துக்கிறாங்கன்னு தெரியுது. நிலாவோட அம்மாலாம் அநியாயத்துக்கு பேக்கு மாதிரி ஒரு கதாபாத்திரமாக இருக்காங்க. ஸோ இப்போ இந்த தருணத்தில் கதையில் என்ன ஒரு மேஜர் ட்விஸ்ட் வரப்போகுதுங்கிறத நம்ம எதிர்பார்க்குற விஷயம்னா, அது இப்போ பந்தக்கால் நடுறாங்க, கல்யாணத்தை கொண்டு வர போகிறாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் நிறுத்தவே முடியாதுன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. சரி, பையன் கடத்தினா தானே பிரச்சனை, பொண்ணை கடத்திடுவோம், உங்களை கொண்டு போய் வேற எங்கேயாச்சும் விட்டுருவோம், நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துக்கோங்கிறாரு இவர். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அப்படின்னாலுமே கட்டாயப்படுத்தி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாங்க அப்படி இப்படின்னு பேச்சு வந்து கடைசியில் வந்து சோழன் சொல்கிற வார்த்தைகளில் நம்பி, அதில் வேறு சோழன் கதையாக அடிச்சு விட்டுருக்காரு தான் குடும்பத்தை பற்றி, அதெல்லாம் நம்பி கடைசியில் வந்து சோழனே கல்யாணம் பண்ணிக்கலாம், இந்த பிரச்சனை தப்பிச்சேன்னா பாசமாக வச்சிருக்காரு, புரிஞ்சுக்கிறாரு அப்படின்னு கல்யாணம் பண்ணிட்டீங்க. வந்ததுக்கப்புறம் தான் அந்த வீடு இருக்க நிலமை, இந்த ஆட்கள் இருக்க நிலமை, இவங்களோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்க போகிறாங்க நிலா. அப்புறம் என்ன ஷாக் ஆக போகுது, இவங்களுக்குள்ளார மன ஒற்றுமை எப்போ வரப்போகுதுன்னு பார்க்க வேண்டியது இருக்கும். ஆனால் எப்படியோ அந்த கல்யாணம் அந்த மனோகர் சூர்யா எல்லாத்தையும் பெரிய ஷாக்குள்ளாக்க போகுது. அதில் ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்லாம் இருக்க போகுதுங்கிறது தெரியும். ஸோ இந்த கல்யாணத்துக்கு ஆவலோட நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? இந்த ஜோடி எப்படி இருக்குது? ப்ளஸ் அதர் 4 அண்ணன் தம்பிகள்லாம் உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கு, ஏன் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு இந்த சீரியல் உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறத சொல்லுங்கள். Thank you.